சிம்ம ராசி சிம்ம லக்னம், காலபுருஷனுக்கு 5வது வீடு. சூரிய பகவான் மட்டுமே ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடு. தன்னுடைய வீட்டில் தான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே அலசி யோசிச்சு ஆராய்ந்து முடிவெடுப்பாங்க. சின்ன வயதிலேயே பெரிய திறமைகள் ரொம்ப அதிகமாக நிறைவேற்றக்கூடிய ராசி. இதில் பிறந்துட்டா அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட நிர்வாகத்திறன், இதுக்கு மேலே யாருமே இந்த நிர்வாகத்தை சிறப்பாக பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா விஷயத்திலையுமே குடும்பத்தை பார்க்குறதா இருந்தாலும் சரி, வெளி உலக நிர்வாகமாக இருந்தாலும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட நிர்வாகமாக இருந்தாலும் சரி, இதுக்கு மேலே யாருமே இல்லை, சிறப்பான நிர்வாகம் செய்யக்கூடிய சிம்ம ராசி சிம்ம லக்னம். காலபுருஷனுக்கு 5வது வீடாக இருக்கிறனால சூரியன் மட்டுமே பலம் பெறதுனால இந்த ராசியில ஒரு பையனாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் பிறந்தாங்கன்னா தன்னுடைய தகுதிக்கு மீறியே ஒரு விஷயத்தை செய்வாங்க. எதுவுமே படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் திறமையை கண் பார்த்த வேலையை கை செய்வாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே தன்னுடைய குடும்பத்தையும் தன்னையும் எந்த ஒரு மதிப்பு குறைவு இல்லாமல் பார்த்துக்குவாங்க. சாப்பாட்டுக்கு கூழ் கஞ்சி குடித்தாலுமே கௌரவமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்ம ராசி. ஏனோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ல சனி இருக்கிறாரு. ராசிக்கு அஷ்டமத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் பயணிக்க போறாரு. இந்த கடந்த நாட்கள் எல்லாமுமே கிட்டத்தட்ட 2.5 வருஷம்னு சொல்ல முடியாதுங்க. சனி பகவான் 6ல இருக்கும் போதே பிரச்சனை தான். 7ஆம் அதிபதி 6க்கு வரும்போதும் பிரச்சனை. இந்த ராசியை பொறுத்தவரையும் 2 பெரிய அளவுக்கு ஒரு வேலையும் தொழிலையும் திருமணம், அதாவது குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிக உன்னதமான 2 இருக்கு. ஒன்று வந்து தொழில், ஒன்று வேலை, ஒன்று நம்மளுடைய கர்மா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மனைவி, கூட்டாளி. இதை குறிக்கக்கூடிய 2 பாவகத்தையுமே மிகப்பெரிய பொறுப்பை எடுத்துக்கிறாரு சனீஸ்வர பகவான். என்னதான் ராசிநாதன் பலமா இருந்தாலும் சனீஸ்வர பகவானுடைய ஆதரவு நிச்சயமாக இந்த ராசிக்கு தேவை. அதுக்கு ஏத்த மாதிரி சனீஸ்வர பகவான் கை விட்டுட்டாரு அப்படிங்கிறத சொல்ல முடியும். என்ன போற வரவன்லாம் கருத்து சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், போற வரவன்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி சூழ்நிலைகள். நான் உன் வீட்டுக்கு உப்புக்கு வந்தேனா இல்லை புளிக்கு வந்தேனா, ஆனா நீங்க ஏன்பா எங்க வீட்டுக்கு வரீங்க, என்னோட விஷயத்துல தலையிடுறீங்க, என்னுடைய குடும்ப விஷயத்துல தலையிடுறீங்க அப்படின்னு எந்த இடத்துல போனாலுமே ஒரு பிரச்சனை. இது இந்த எல்லாமே மாறிடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு இருந்தாலுமே அட போங்கடா அப்படின்னு ஒதுங்கி போனாலுமே வலுக்கட்டாயமா பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து உங்க காலுக்கிட்ட தள்ளுறாங்க. அமைதியா இருந்துட்டாலும் பிரச்சனை, ரொம்பவே பேசினாலும் பிரச்சனை. இன்னைக்கு எல்லாமே எல்லாத்தையும் ஆட விட்டுட்டு வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எதுவுமே உங்களால பண்ண முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே எனக்கு இதெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியுது, ஆனா என்னை மீறி நடக்குது, நான் வந்து நின்று வேடிக்கை தான் பார்க்க முடியுது, கஷ்டப்படுறத நின்று வேடிக்கை தான் பார்க்க முடியுது, ஆனால் என்னால் எதுவுமே பண்ணவே முடியல. ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தாலும் எனக்கு மன உளைச்சல்கள் கொடுக்குது. ஏன் இவங்ககிட்டலாம் நம்ம போய் பேச்சு வாங்கினோம், ஏன் இவங்ககிட்டலாம் நம்ம போய் சண்டைக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையுமே கடவுள் உங்களை கைவிட மாட்டார். சிவபெருமான் உங்களையே கைவிடுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவர் இருக்காரா? நிச்சயமா இருக்காரு. இன்னைக்கு சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் ரொம்ப நிறைந்த ராசியாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இதற்கிடையில இந்த சனீஸ்வர பகவான் ராசிக்கு அஷ்டமத்துல மறைஞ்சு ராகுவோட இருக்கக்கூடிய கருநாகம் காரி அப்படின்னு இந்த ரெண்டு கிரக சேர்க்கைகள் 8ஆம் இடத்துக்கு போகக்கூடிய பலன்கள். ஏற்கனவே 7ல இருக்கும் போதே எங்களுக்கு தாங்கலிங்க. 8ஆம் இடத்துக்கு போகும்போது நல்ல உயரிய பதவிகள் கிடைக்குமா அப்படிங்கிற ரொம்ப யோசனை. அதே போல் பலன்களும் கிடைக்குமாங்க. நீங்கள் சொல்கிறதுல 1% நடந்தால் கூட எங்களுக்கு சந்தோஷம். சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்கறதுனால என்னமோ இன்னைக்கு தான் ஏழரை சனி மாதிரி உங்களுக்கு தோணும். பொதுவாகவே சனீஸ்வர பகவான் ராசியில் வர்றதும் ஒன்று தான், ராசியை பார்க்கறதும் ஒன்று தான். இப்போ ஏழாம் பார்வையாக பார்க்கறதுல அவ்வளோ ஒரு பவருங்க. கிட்டத்தட்ட கேதுவோடைய ஸ்டார் மகமெல்லாம் அடித்து நொறுக்கி இருப்பார். எந்த இடத்துல கை வீசி ஜம்முன்னு போனீங்களோ அந்த அன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு அந்த இடத்துக்கு எல்லாமே கை கட்டி அப்படி கீழே குமிஞ்சிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே நான் காரணம் இல்லை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டாலுமே வருத்தப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே நடந்துட்டுருக்கு. என்னுடைய மதிப்பு கௌரவம் எல்லாம் பணம் வாங்கிட்டு ஓடுனவன், அவனால் நான் இழந்த பணத்தை இழந்தவன் எல்லாமுமே இந்த நேரத்தில் ஒரு அடியாக விழுந்திருக்கும். என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியுங்களா? தொழில் சம்மந்தப்பட்ட, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமே பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கு. எங்க போனாலும் எதிரிகள் தொல்லை கூடவே இருந்து பயணிக்கிற மாதிரி இருக்குங்க. கடைசி நேரத்துல தான் தெரியுது அவங்க ஏதாவது ஒன்று காலை வாரிட்டு போயிடுறாங்க. ஆனா எனக்கு உள்ளுணர்வு தோணிட்டே இருந்தது, ஏதோ பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்ல பாதிப்படைஞ்சிருக்கீங்க. இதுல இருந்தெல்லாம் மீண்டு வெளியே வந்து இந்த கண்ட சனி முடிஞ்சோடனே ராசிக்கு அஷ்டமத்துல சனி போறதுனால முதல் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ராசியை பார்க்கறதும் சரி ராசிக்கு மறையிறதும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ராசியை பார்க்கும்போது நமக்கு கொடூரமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ராசியை பார்த்துட்டான்னு வச்சுக்கோங்க, போகும்போது நம்ம வந்து நமக்கு பிடிக்காதவங்க முகத்துல ஒரு விஷயம் செய்யும் போது முடிச்சுட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சனீஸ்வர பகவான் நம்மளை பார்க்கறதுனால எல்லா விஷயத்துலயும் தடையை முடிச்சு சாதனைகள் செய்யக்கூடிய விஷயத்துலதான் நீங்க இருக்கீங்க. இருந்தாலும் இந்த தடை அப்படிங்கிறது ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வர்றதுனால அடுத்தது போக முடியாம தடுமாறிட்டு இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு அவனுங்க எல்லாம் உங்களை பார்த்து பயந்து ஓடி இவன் முடிஞ்சு போயிட்டான் முடிஞ்சு போயிட்டான்னு வெளியே போய் உங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் பாதிப்படைஞ்சிருக்கு. எதுக்கு திருப்பி திருப்பி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமான பார்வை. அந்த மாதிரி சனீஸ்வர பகவான் வேற குருவோட சேர்ந்து பார்த்தாலோ இல்லை வேற சந்திரனோட சேர்ந்து பார்த்தாலோ கூட கொஞ்சம் தாங்குற மாதிரி வேலை இருக்குது, அடுத்தது கட்ட முன்னேறல, துவண்டு போக வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுப்பாரு. எதுவுமே இல்லாம சனீஸ்வர பகவான் தனியா பார்க்கக்கூடிய பார்வையை 1000 அலைச்சல்கள் இருக்குங்க. ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயம் இல்லை, ஒரு கல்யாணத்தை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளார போதும் போதும் ஆகுது. அவ்வளோ தூர பிரச்சனைகள் வருது. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் சனீஸ்வர பகவான் தனியா பார்க்கக்கூடிய பார்வைக்கு நிறைய தடைகள், தாமதங்கள், எங்கே பார்த்தாலுமே அவர் எந்த இடத்த பார்த்தாலுமே அந்த இடத்த ஸ்லோ பண்ணுவார். அது எந்த கிரகம் இருந்துட்டாலும் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அந்த கிரகத்தோடைய கொடுமைகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இன்னைக்கெல்லாம் சந்திரன் சனீஸ்வர பகவானை பார்க்கறதுனால எல்லா விஷயமும் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு கூச்சாம சொல்லுவாங்க. ஒரு 10 விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் இந்த 2.5 வருஷத்துல ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் 2 விஷயம் தான் முடிச்சு வச்சிருந்துருப்பீங்க. மிச்சம் இருக்க 8 வீணும் கிணத்துல போட்ட கல் மாதிரி அதே இடத்துல மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இந்த மாதிரி நிறைய கொடுமையான பலன்களை அனுபவிச்சுட்டு இருந்த நீங்கள் இன்னைக்கு சனீஸ்வர பகவான் 8ல மறையிறதுனால முதல் பயப்பட தேவையில்லை, நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஏன்னா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர் இன்னைக்கு ஒளிஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் நம்மளவே பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர் சனீஸ்வர பகவான் இன்னைக்கு 8ல போய் மறைஞ்சிருக்காரு. அப்போ அஷ்டம சனி அப்படிங்கிறத முதல் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியை பார்க்க போகிறது இல்லை. அதனால நீங்கள் பயம் அப்படிங்கிறத விட்டுறலாம். ரெண்டாவது, எங்கே இருந்தாலும் வேண்டிக்கோங்க, ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி. நல்லது செய்கிறவங்களுக்கு நீங்கள் செல்ல பிள்ளையா இருக்கீங்க, உங்களை நினச்சா ஒரே நிமிஷத்தில் மேலே தூக்கி விடுறதுக்கும் தெரியும், கீழே வாரதுக்கும் தெரியும்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு 8ல மறைஞ்சிருந்தாலும் எங்களுக்கு நல்ல பலன்களை நீங்கள் அள்ளி கொடுக்கணும் முதல் வேண்டிக்கோங்க. முதல் தர யோகமாக சனி ராகு கிரக சேர்க்கைகள். இது என்ன பண்ண காத்திருக்கு சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு 8ல இருக்குது. அதனால வேலையில வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான தொந்தரவுகள் இருக்கவே இருக்குது. என்னால் இந்த இடத்துல சம்பாரிச்சு, இந்த ஊர்ல சம்பாரிச்சு இதை பண்ணவே முடியல, இதை வாங்கவே முடியல, நான் வெளியே போகலான் இருக்கேன். அந்த வெளியே போய் முதல் இதுல இருந்து வெளியே போயிட்டா வாழ்க்கையில நான் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற சூழ்நிலைகள். இத்தனை நாளாக குடும்பத்தாகவே பார்த்துட்டு பார்த்து வேண்டாம் போகலாம், கொஞ்ச நாள் கழிச்சு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் தடை ஏற்பட்டிருக்கு. இனி அந்த தடையெல்லாம் இல்லாம வெளியே போய் வேலை செய்யறதுக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். ரெண்டாவது, காசு தங்காம கஷ்டப்பட்டுருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அள்ளி கள்ளி கொடுத்த நீங்க இன்னைக்கு காசு இல்லாம நீங்க ஒரு ஒரு ரூபாயும் பார்த்து செலவு பண்றது, அந்த காசை பார்த்தோன்னே அழுகிறது, இதெல்லாமுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரை போயிட்டு இருக்கு. என்ன வெளியே தெரியுதா? தெரிய மாட்டேங்க. ஆனா இன்னைக்கு காசை பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இதெல்லாமே நம்ம சேமிக்காம போயிட்டோமே, இருக்கும்போது கவனிக்காம போயிட்டோமே அப்படிங்கிற நிறைய கஷ்டங்கள் சிம்ம ராசிக்கு இருக்கு. பணத்தை சேமிக்காம போயிட்டு இன்னைக்கெல்லாம் புதன் நீசமா இருக்குங்க. எட்டாம் இடத்துலயே சிம்ம ராசிக்கு 8லயே நீசமா இருக்கு. இதனால என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணத்தை சேமிக்காம போயிட்டோமே, பணத்தை வந்து காப்பாத்தாம போயிட்டோமே, ரொம்ப அசால்ட்டா நினைச்சிட்டோமே, இன்னைக்கு மாதிரி என்னைக்குமே இருக்கும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோமே அப்படிங்கிற பணம் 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 அப்படிங்கிறத நோக்கி ஓடிட்டே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இனி பணம் சம்பந்தப்பட்ட சேமிப்புகள் எல்லாமே தைரியமா தாராளமா சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். வேலை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மகனா இருக்கட்டும் மகளா இருக்கட்டும் வேலை வேலைன்னு ஓடுறாங்க, வேலை கிடைக்கவே மாட்டேங்குது. 5 இன்டர்வியூ 6 இன்டர்வியூ வரை போறாங்க. கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் காரணமாக வேலையிலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கொடுக்குது. இனி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லது நடக்குமா? ஊரை விட்டு ஒதுக்குற மாதிரி எங்களை குடும்பத்திலேருந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. இந்த ஒதுக்குனதெல்லாம் கூட போட்டுங்க, எங்களுக்கு பணம் இருந்தால் கூட வாழ்க்கையில நாங்கள் வந்து ஜெயிச்ச மாதிரி தான்.
பணம் தரக்கூடிய கான்ஃபிடென்ட் வேற யாருமே தர முடியாது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளுக்கு இன்னைக்கு சிம்மம் வந்துருச்சு. அப்ப நிச்சயமா முதல் தர யோகமாக பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா இந்த கிரக சேர்க்கைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். அப்ப இனிமேல் இருக்கக்கூடிய கஷ்டத்தை விட இந்த கஷ்டம் பாதி இல்லை முக்கால்வாசி குறைஞ்சுது அப்படிங்கிறது சிம்மராசிக்கு எழுதி வச்சுக்கோங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகுது, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. சனீஸ்வர பகவான் ராகுவோட இணையறதுனால பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் கலப்பு திருமணம் பண்ணலான்ட்டு இருக்கேன், என்னுடைய வீட்டில் அக்செப்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணவே மாட்டேங்கிறாங்க, நிறைய கஷ்டங்கள் போயிட்டுருக்கு. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல அம்மா அப்பாவோடைய ஆதரவு இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு தொடர்ந்து அவங்களுக்காக பேசிகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். இது சார்ந்த விஷயத்துல என்ன வேணாலும் முயற்சி பண்ணலாம். இத்தனை நாளாக பேச முடியல வீட்டில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க கூட இனி வரக்கூடிய காலங்களில் பேசி அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோடு கல்யாணம் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது நம்மளுடைய பிறந்த கால ஜாதகத்துல கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.